இந்திய தாய்நாட்டின் அரசியல் சட்டம் வகுத்தவரே, ஈடற்ற தன் உழைப்பால் பல பட்டங்கள் பெற்றவரே, ஈடற்ற தன் உழைப்பால் பல பட்டங்கள் பெற்றவரே, இந்திய தாய்நாட்டின் அரசியல் சட்டம் வகுத்தவரே, மூட பழக்கத்தை நெய் முற்றும் ஒழித்தவரே, மூட பழக்கத்தையே முற்றும் ஒழித்தவரே, முன்னேற்ற வாழ்க்கை தனை நாட்டிற்கு கற்றுக் கொடுத்தவரே, முன்னேற்ற வாழ்க்கை தனை நாட்டிற்கு கற்றுக் கொடுத்தவரே.
அனைவருக்கும் உயராய்வு வேல் அலைவரிசையின் அன்பு வணக்கம். மாபெரும் லட்சியத்தையும் வெற்றியையும் நம்பிக்கையையும் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டால் யாரும் உயர்ந்த நிலையை அடைய முடியும். ஒரு லட்சியத்தை மேற்கொள்ளுங்கள், அதை அடைவதற்கு விடாமுயற்சியுடன் உழைத்து முன்னேறுங்கள். கடவுளுக்கு செலுத்தும் காணிக்கையை உன் பிள்ளையின் கல்விக்கு செலுத்து, அது உனக்கு பயன் தரும். நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று. முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது சுயமரியாதை, மூன்றாவது நன்னடத்தை. நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமையும் இல்லை. அம்பேத்கரின் அறிவு சிந்தனைகளோடு இவ்வரங்கத்தை தொடங்குவோம். இன்று நம்முடைய அரங்கம் அண்ணல் அம்பேத்கரின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரை போற்றும் வகையில், அவருடைய சிந்தனையை நாம் ஏற்றுக்கொள்ளும் வகையில் இன்று நிகழ்த்தப்படும் அரங்கம் அண்ணல் அம்பேத்கர் அரங்கம். இன்று நம்முடைய அரங்கம் அண்ணல் அம்பேத்கர் அரங்கம். அறிவை தேடி ஓடுங்கள், நாளைய வரலாறு உங்கள் நிழலாக தேடி ஓடி வரும். கல்வியே அறிவை உருவாக்கும் கருவி. ஆகவே இவ்வரங்கத்தில் அம்பேத்கரும் கல்வியும் என்ற தலைப்பில் நம்மிடையே உரையாற்றுபவர் ஆசிரியர் மு. சிவகுருநாதன். இவரின் உரையை நாமும் கேட்டு மகிழ்வோம். மாணவர்களின் நலனே தம் வாழ்நாளின் பயனாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆசிரியர் மு. சிவகுருநாதன் அவர்களுக்கு நம்முடைய வணக்கத்தையும் நன்றியையும் இந்நேரத்தில் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்வோம். ஆன்றோர்கள், சான்றோர்கள், பயனர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் நம்முடைய மகிழ்வான வணக்கம். வாருங்கள் உலகத்தமிழ் மாணவர்களே, அறிவை தேடி ஓடுங்கள். மாற்றம் என்பதே மாறாதது. ஆடுகளை தான் கோயில்களின் முன் விட்டுகிறார்களே தவிர சிங்கங்கள் அல்ல. ஆடுகளாக இருக்க வேண்டாம், சிங்கங்களாக வீறு கொண்டு எழுங்கள். அறிவை தேடி ஓடுங்கள்.
கல்வியே வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தும். மாற்றம் என்பதே மாறாதது. நாம் அனைவரும் தமிழால் இணைவோம். அம்பேத்கரின் சிந்தனையேற்று சித்திரை திருநாள் வாழ்த்துகளோடு உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா, துறை தலைவர், தமிழ் உயராய்வுத்துறை, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நாகப்பட்டினம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். விடுதலை பெற்ற இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் சாசனத்தின் தந்தையாகவும் விளங்கியவர் மாபெரும் சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். மன்னராட்சியை விட மக்களாட்சிதான் சிறந்தது என ஆணித்தரமாக நம்பியவர். சட்டங்களை வரையறுத்தால்தான் நாடு முன்னேற்ற பாதையை நோக்கி நகரும் என தலைவர்கள் சிந்தித்த வேளையில் அதை செயலால் நிறைவேற்றி காட்டியவர் தான் இந்த அண்ணல் அம்பேத்கர். கற்பி புரட்சி செய் ஒன்று சேர் எனும் மந்திரத்தை வார்த்தையாக சொல்லாமல் தமது வாழ்க்கையில் கல்வி எனும் மாபெரும் ஆயுதத்தை கொண்டு நிறைவேற்றி காட்டியவர் தான் இந்த பீமாராவ் ராம்ஜி அம்பேத்கர். மக்களின் அறியாமையை, மூட நம்பிக்கையை அவரது மனதில் இருந்து வேரறுக்க வேண்டும் என்று போராடிய ஒரு மாமனிதன். இவர் வாழ்க்கையில் பல இன்னல்களை சந்தித்து சாதனை படைத்தவர். பள்ளியில் இவர் சந்தித்த இன்னல்கள் ஏராளம். இவற்றை எல்லாம் சரி செய்ய இவர் எடுத்த ஆயுதம்தான் கல்வி. அன்று கல்வி கற்க கூடாது என்று சொல்லியவர்களுக்கு ஒரு நல்ல பாடம் புகட்ட தனது படிப்பால் இந்த உலகையே திரும்பி பார்க்க வைத்தவர் தான் இந்த மாமேதை. பொருளியல், அரசியல் திட்டம், மெய்யியல், தத்துவம் என அனைத்து துறைகளிலும் வெற்றி வாகை சூடினார். வாள், கத்தி போன்றவற்றால் செய்யும் போராட்டத்தை விட கல்வி மூலம் செய்யும் போராட்டமே சிறந்தது என சொல்லியவர் தான் இந்த மாமேதை. இங்கிலாந்தில் இவருக்கு பாரிஸ் பாரிஸ்டர் பட்டம் வழங்கப்பட்டது. அமெரிக்கா சென்று கல்வி கற்ற முதல் இந்தியர் என்ற பெருமைக்கும் உரியவர். நாட்டில் கல்வி, சுதந்திரம், பெண்களுக்கான உரிமைகள் இவற்றை எல்லாம் சமூகத்தில் அனைவரும் பெற வேண்டும் என்று மிகச் சிறந்த ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தை இயற்றியவர் தான் இந்த மாபெரும் மனிதன், மாமேதை, அரசியல் சாசன சிற்பி அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கும் நாகப்பட்டினம் அரசு கலைக்கல்லூரி தமிழ் உயர் ஆய்வுத்துறை தலைவர் முனைவர் அஜிதா அவர்கள் மற்றும் வேல் அறக்கட்டளையின் சார்பில் அனைவரையும் இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என வரவேற்கிறோம். வாருங்கள் உறவுகளே, காணொலிக்குள் செல்வோம். நான் உங்கள் அமிர்தினி. நன்றி, வணக்கம்.
அம்பேத்கரும் கல்வியும் என்னும் தலைப்பில் இன்று நம்மிடம் உரையாற்ற இருக்கும் ஐயா மு. சிவகுருநாதன் அவர்கள் அரசு பள்ளி பட்டதாரி ஆசிரியர். அவர் இடைநிலை ஆசிரியராக பதினான்கு ஆண்டுகால அனுபவம் மிக்கவர். பல நூல்களை இயற்றியுள்ளார். பல சிற்றிதழ்களுக்கு ஆசிரியராகவும் பணியாற்றியுள்ளார். மிகச்சிறந்த கல்வியாளர், மிகச்சிறந்த சமூக பற்றுள்ளவர். கல்வி குழப்பங்கள், கல்வி அறம், ஏஜிகே என்னும் போராளி, கல்வி அபத்தங்கள், கல்வி கொள்கையா காவி கொள்கையா என்னும் நூல்களை இயற்றியுள்ளார். சஞ்சாரம் என்னும் சிற்றிதழில் ஆசிரியராக இரண்டாயிரத்தி எட்டில் பணியாற்றியுள்ளார். நன்னூல் சிற்றிதழில் ஆசிரியர் குழுமத்திலும் இவர் பணியாற்றியுள்ளார். ஐயா அவர்களின் உரையை கேட்போம்.
அனைவருக்கும் வணக்கம். உயராய்வு வேல் நேயர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அம்பேத்கரும் கல்வியும் என்ற தலைப்பில் இந்த காணொலியை வழங்க ஏற்பாடு செய்த தமிழ்துறை தலைவர் முனைவர் அஜிதா அவர்களுக்கு இந்த நேரத்தில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது அண்ணல் அம்பேத்கரும் கல்வியும் என்ற தலைப்பை நாம் வந்து இங்கே பேச அப்போ அம்பேத்கருக்கும் கல்விக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது. கல்வி எவ்வாறு இருக்க வேண்டும் என்கிற வரையறை செய்து கொள்ள வேண்டும். கல்வி என்பது சிந்திக்க தூண்டுவதாக இருக்க வேண்டும். அந்த சிந்தனை என்பது விருப்பு வெறுப்பற்ற, பற்று இல்லாத, புறவயமான சிந்தனையாக இருக்க வேண்டும். அத்தகைய சிந்தனையை தான் பௌத்தம் வலியுறுத்தியது. அதாவது அறிந்த நீ அறிந்தவற்றிலிருந்து விடுதலை என்று சொன்னது பௌத்தம். அதே கருத்தை தான் தந்தை பெரியாரும் அண்ணல் அம்பேத்கரும் வலியுறுத்தினார்கள். அதாவது சமூகம் நம் மீது திணித்திருக்கிற பல்வேறு கருத்துக்களை இருந்து விடுதலை பெறுவதுதான் கல்வியினுடைய முக்கியமான பணி என்பதை இவர்களெல்லாம் வலியுறுத்தியிருக்கிறார்கள். அந்த அந்த அடிப்படையில் தான் இவர்களுடைய அந்த கல்வி சிந்தனைகள் அமைகின்றன. இதைத்தான் திருவள்ளுவர் கூட மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று ஒரு குறளில் வெளிப்படுத்துகிறார். அப்ப அந்த கல்வி சார்ந்த அந்த சிந்தனைகள் வந்து எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதிலே இந்த தெளிவான பார்வையுடையவர்களாக இந்த தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த அதோடு இல்லாமல் சமூகத்தில் அவர்கள் அவர்கள் எவ்வாறு அந்த கல்வி பணி செய்ய வேண்டும், அந்த கல்வியை எவ்வாறு கொடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் மிகுந்த அக்கறையுடன் செயல்பட்டிருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், அதாவது அம்பேத்கர் வந்து பல்வேறு நூல்களை எழுதியவர், பல பணிகளை செய்தவர், பல துறைகளில் புகழ் பெற்றவர். அதிலும் கூட அந்த சூத்திரர்கள் தோற்றம் என்று ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆய்வுகளை எழுதுகிறார். அதை எழுதும் போது அந்த முன்னுரையில் வந்து இந்த மாதிரியான ஆய்வுகளை வந்து செய்வதா வேண்டாமா அந்த மாதிரி எச்சரிக்கைகள் எல்லாம் வருகிறது. இருந்த போதிலும் தேவதைகள் தூங்கச் செல்லும் பொழுது முட்டாள்களுக்கு கூட இந்த மாதிரியான பணிகள் இருக்கின்றன என்று தன்னுடைய அந்த கருத்தை வெளிப்படுத்துகிறார். அதை போலவே பெரியார் இந்த அதாவது மக்கள் மானமும் அறிவும் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்றால் அதற்கான இந்த பணிகளை யாரும் செய்ய மேற்கொள்ள வராதனால் இந்த பணியை நான் மேற்கொண்டு வருகிறேன். இதில் வரும் சங்கடங்களையும் நான் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்று அறிவிக்கிறார். இப்ப கல்வி என்பது வெறும் படிப்பது மட்டுமல்ல, படி படிப்பதின் ஊடாக சமூக மாற்றத்தை விதைப்பது என்பதில் அம்பேத்கரும் பெரியார் போன்றவர்கள் வந்து மிக முக்கியமான பங்கை வகிக்கிறார். அதாவது அவ அந்த கல் கல்வியின் வழியாக சமூக முன்னேற்றத்தை, சமூக மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு இந்த வழிகளை பின்பற்றுகிறார்கள். அதற்கான அதன் வழியிலே தான் அவருடைய செயல்பாடுகள் முழுக்கும் முழுக்கவும் அமைகின்றன. அம்பேத்கர் வந்து ஜனநாயகத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த கல்வியின் வாயிலாக ஜனநாயகத்தை பலப்படுத்த விரும்பினார். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் போன்ற கருத்தாக்கங்களை அவர் வலியுறுத்தினார். இதனுடைய வேர் எங்கிருந்து எடுத்து எடுத்து அதாவது இது பிரெஞ்சு புரட்சியில் இருந்து இல்லாமல் இந்திய வேர்களாக பௌத்தத்தில் இருந்து இதை எடுத்துக்கொண்டதாக அவர் சொல்கிறார். அப்ப அந்த பௌத்தம் சார்ந்த அனைவருக்கும் பொதுவான ஒரு கல்வி முறையின் பால் அவருக்கு வந்து மிகுந்த அக்கறை இருந்தது. இதன் வழியாக தான் அவர் இறுதி காலத்தில் பௌத்தம் தழுவியது நாம் அறிந்தது. அப்போ ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்து மிகுந்த இன்னல்களுக்கிடையில், பல்வேறு துன்பங்களுக்கிடையில் கல்வியை கற்று உயர்கல்வி சிலருடைய பரோடா மன்னர் மாதிரியான சிலருடைய உதவியின் உதவியின் மூலம் வெளியே அயல்நாடு சென்று படித்து பல்வேறு துறைகளில் குறிப்பாக சட்டம், பொருளாதாரம், வரலாறு, மானுடவியல், சமூக அறிவியல், அரசியல் விஞ்ஞான, அரசியல் அறிவியல் போன்ற பல்வேறு துறைகளில் புலமை பெற்று ஒரு பெரிய அறிஞராக திகழ்ந்தார். அவரை பற்றி சொல்லும் பொழுது அவர் வந்து அவருடைய பெயர் காரணத்தில் கூட அவர் ஒரு ஆசிரியருடைய பெயரை சூடிக்கொண்டார் என்று ஒரு கருத்து நிலவுகிறது. ஆனால் அது உண்மை இல்லை. அவருடைய இயற்பெயரே அதுதான் என்ற ஆய்வுகள் எல்லாம் வெளியே வந்திருக்கிறது. தொண்ணூறுகள்ல, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் தொண்ணூத்தி ஒண்ணுல அவருடைய நூற்றாண்டு கொண்டாடப்பட்ட நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்ட போது ஒன்றிய அரசு அவருடைய நூல் தொகுதிகளை, அது முப்பத்தி ஏழு தொகுதிகளாக எல்லா இந்திய மொழிகளிலேயும் மொழிபெயர்த்து மலிவு வழியை வெளியிட்டது. அப்ப அந்த அந்த காலகட்டத்தில் வந்து பலராலும் அது அந்த அந்த நூல்கள் வந்து விரும்பி படிக்கப்பட்டன, வாசிக்கப்பட்டன. அது அது குறித்த ஒரு விவாதங்களும் இங்கே இருந்தது. இந்த மாதிரியான ஒரு இது வந்து பெரியாருக்கு கூட கிடைக்கல. அப்ப தற் தற்பொழுது மாநில அரசு வந்து கூட ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி பெரியார் அம்பேத்கருடைய எழுத்துக்களை மீண்டும் மக்களிடம் கொண்டு செல்வதற்கான ஒரு இதையும் ஏற்படுத்தியிருக்காங்க. இப்ப இந்த சட்டசபையில அறிவிச்சிருக்காங்க பட்ஜெட் கொடுத்தோம். அப்ப வந்து இந்த மாதிரியான ஆஹ் அவருடைய எழுத்துக்கள் வந்து இன்னமும் தொகுக்கப்படாமல் உள்ள எழுத்துக்கள்லாம் நிறைய இருக்கு. அவருடைய சுயசரிதை என்பது தனஞ்சய கீர் எழுதின அந்த ஒரு சுயசரிதை. அவர் வந்து அந்த மராட்டியில் உள்ள எல்லா பத்திலையும் சுயசரிதை எழுதியிருக்கார். இன்று வந்து தமிழ்ல பாத்தீங்கன்னாக்க அதாவது ஆனந்த் தெல்தும்டே போன்ற அம்பா அம்பேத்கரிய ஆய்வாளர்கள் வந்து நிறைய நூல்களை எழுதியிருக்காங்க. மகத் சத்தியாகிரகம், மகத் போராட்டம் பற்றிய நூல்கள்லாம் இன்னைக்கு நம்ம தமிழ்ல கிடைக்குது. அப்ப இவருக்கு அதாவது இருபதுகள்ல அவருடைய கல்வி சார்ந்த பணி, அப்ப தான் கல்வி பெற்றுவிட்டோம், அந்த கல்வியை வந்து சமூகத்திற்கு கடத்த வேண்டும், அதுவும் அறிவார்ந்த ஒரு கல்வியை கட படத்தை கடத்த வேண்டும் என்பதற்காக அந்த இருபதுகளிலேயே பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்கிறார். இந்த பம்பாய், மும்பை சொல்லக்கூடிய அந்த இடம், பம்பாயினுடைய பம்பாய் மாகாணம், அன்றைக்கு இருந்த சென்னை மாகாணம் மாதிரி இந்த பம்பாய் மாகாணத்துல இந்த மேலவையில் அவர் பேசும் பொழுது இந்த கல்வி குறித்து தொடர்ந்து வலியுறுத்துகிறார். அதாவது தொடக்க கல்வி, உயர்கல்வி, தொழில்நுட்ப கல்வி, இதில் அடித்தட்டு மக்கள் வந்து அடித்தட்டு மக்களுக்கு எவ்வளவு இடம் இருக்கு, நிதி எவ்வளவு ஒதுக்கப்படுகிறது, எவ்வளவு பேர் பலனடைகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து வெளிப்படுத்துறாங்க. அந்த காலகட்டத்தில் தான் அவர் இருபத்தி நாலு அந்த பகிஷ்கரித் ஹிதகரணி சபா அப்படிங்கிற ஒரு, அதாவது ஒடுக்கப்பட்டோருக்கான விடுதலையை தரக்கூடிய ஒரு அமைப்பை தோற்றுவிக்கிறார். அதற்கு முன்னா முன்னதாக மூக் நாயக், அதாவது குரலற்றவர்களின் தலைவன் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையை தொடங்குகிறார். இதுல தொடர்ந்து அந்த அந்த பகிஷ்கரித் ஹிதகரணி சபாங்கிற அந்த அமைப்புல அமைப்புடைய முழக்கமாக சொல்லப்படுவது கற்பி ஒன்று சேர் போராடு. அப்ப வந்து அனைவரையும் அனைவருக்கும் கல்வியை கொடுக்க வேண்டும், அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும், அமைப்பாக திரட்ட வேண்டும் என்பதை அவர் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே வருகிறார். இந்த அமைப்பின் சார்பில் கல்வி எப்படி கொடுக்கிறது? கல்வி கொடுக்கிறது அரசாங்கம் கொடுக்குது, அது போதாம இருக்கிறது. அதனால என்ன பண்றாங்க, அந்த படிப்பதற்கு ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து படிக்கிறதுக்கான பள்ளிகள் அங்கே இல்லை, நகரங்கள் பள்ளிகள் இருக்கு, அங்கே போய் படிக்க முடியல. அப்ப விடுதிகள் இருக்கு, விடுதிகளை ஏற்படுத்துறது, பள்ளிகள் தொடங்குறது, அந்த படிப்பு வட்டங்கள் ஏற்படுத்துவது, இந்த வேலைகளை வந்து இந்த அவருடைய அந்த முதல் அவர் தொடங்கிய அந்த முதல் அமைப்பு செயல்படுத்துகிறது. திருப்பி அந்த சட்ட சட்ட மேலவையில் அவர் விவாதங்கள்ல பங்கு பெறும் பொழுது திரும்ப வலியுறுத்துறது என்னன்னா நிதி ஒதுக்கீடு. அதாவது கல்விக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு பண்றாங்க, மிக குறைந்த அளவு பண்றாங்க, வரி எவ்வளவு அதிகம் இருக்கு. அப்ப அந்த வரியினுடைய அளவு, அதாவது பதினாலு அணா முப்பத்தஞ்சு அணா கணக்கு சொல்றாங்க. அப்ப அந்த வரி கல்விக்கான நிதி ஒதுக்கீடு அதிகமா இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து வலியுறுத்துறாங்க. பின்னால சட்ட அந்த திருப்பி வந்து அந்த சைமன் கமிஷன் வரும்பொழுது கூட சைமன் கமிஷன் குழுவில் பங்கேற்று கல்வி சார்ந்த பரிந்துரைகளை அடித்தட்டு மக்களுக்கு, அந்த விளிம்பு நிலை மக்களுக்கான கல்வி சார்ந்த பரிந்துரைகளை எல்லாம் அவர் அளிக்கிறார். திருப்பி அரசியல் சட்டம் உருவாக்குற பொழுது அந்த அரசியல் சட்டத்துல அடிப்படை உரிமைகளில் ஒன்றாக கல்வி கல்வி உரிமையை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனா பயங்கர எதிர்ப்பு அதுக்கு, அதனால அதனால முடியல. அப்ப வந்து அரசு நெறிமுறை கோட்பாடுகள் தான் அதை கொண்டு வைக்க முடியுது. காங்கிரஸ்ல அப்ப வந்த கோபாலகிருஷ்ண கோகலே போன்றவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலேயே அந்த கல்வி உரிமையை வலியுறுத்தி வந்தாலும் அரசியல் சட்டத்துல அதை வந்து அடிப்படை உரிமை வைப்பதற்கு இங்க உள்ள இதர தலைவர்கள் கடுமையாக எதிர்த்ததுனால அது நெறிமுறை கோட்பாட்டுக்கு போகுது. திரும்ப ரெண்டாயிரத்தி பத்துல தான் இந்த கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது, அதாவது ஆறுல இருந்து பதினாலு வயது உள்ள குழந்தைகளுக்கான இந்த சட்டம் வந்து நிறைவேறுது. இன்னும் சொல்ல போனோம்னா அந்த அதாவது அந்த பசுவதை தடை சட்டம் இந்த மாதிரியான சில விஷயங்களை வந்து அடிப்படை உரிமையாக வைக்காமல் அங்கே கொண்டு போகிறதுக்கும் அவர் வந்து அவருடைய அந்த சிந்தனைகள், அவருடைய கருத்தியல் செயல்பாடுகள் முக்கிய காரணமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
அடுத்தபடியா வந்து இந்த இருபத்தி எட்டுலேயே அவர் வந்து அந்த அந்த அமைப்புக்கு அமைப்பினுடைய தொடர்ச்சியாக ஒடுக்கப்பட்டோர் கல்வி கழகம் அப்படின்னு ஒரு அமைப்பை ஆரம்பிக்கிறாரு. ஐந்து மாணவர் விடுதிகளை தொடங்குறார். திரும்ப வந்து கல்வி சங்கத்தை தொடங்குறார். அந்த சுதந்திரம் அடைவதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல ஒடுக்கப்பட்டோர் கல்வி சங்கம், பீப்புள் எஜுகேஷன் சொசைட்டி தொடங்குறாரு. இந்த சொசைட்டி வந்து இன்னைக்கும் செயல்படுது. இந்த சொசைட்டி சொசைட்டினுடைய இதில் ஒரு கல்லூரி தொடங்குவதற்காக ஒரு நிதி கடன் வங்கியில் கடன் வாங்குறாரு. பத்தாததுக்கு தன்னுடைய நன்கொடைகளை எல்லாம் திரட்டி அந்த மாணவர் விடுதிகள், பல்வேறு கல்வி அமைப்புகள் எல்லாம் இதில் வந்து கல்லூரிகள் இருக்கு, பள்ளிகள் இருக்கு, சமூக அமைப்புகளோடு இன்றும் அது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது இதனுடைய தொடர்ச்சியாக தான் அதாவது இந்து மதத்திலிருந்து வெளியேறுவது என்கிற ஒரு கட்டமும் வருகிறது. அதோடு இல்லாமல் அப்ப வந்து சட்ட அமைச்சராக செயல்படும் பொழுது பெண்களுக்கான உரிமைகள், தொழிலாளர் உரிமைகள், கல்வி சார்ந்த பணிகளுக்கு வந்து மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுத்துகிறார். இப்போ பாடத்திட்டம் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காகவும் அதற்கான வேலைகளில் ஈடுபடுகிறார். பாடத்திட்டம் அப்படிங்கிற போது பாடத்திட்டம் வந்து நம்ம நாடு என்பது மதச்சார்பற்ற நாடு. இப்போ நம்முடைய பாடத்திட்டம் வந்து மதச்சார்பற்றதாக இருக்க வேண்டும். அப்போ கல்வி வந்து மதச்சார்பற்ற கல்வி தான் இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஆங்கில மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அதே போல் வட்டார மொழிகள், உள்ளூர் மொழிகளும் முக்கியத்துவம் பெற வேண்டும் என்று அப்ப இவருடைய அந்த பார்வை, இந்த கல்வி சார்ந்த பார்வைகள் எல்லாம், அதாவது அடித்தட்டு மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், குற்றப்பரம்பையினர் என்று ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள், இவர்கள் எல்லாம் வந்து கல்வியில வந்து சமமான வாய்ப்பை பெற வேண்டும், அதற்கான வேலைகளை செய்ய வேண்டும் என்று பல்வேறு கட்டங்களில் போராட்டத்தின் கூடவே பல சட்டங்களை இயற்றுவதற்கும் காரணமாக இருந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அரசியல், அவருடைய அவருடைய வாழ்ந்த காலகட்டத்திலே அரசியல் எப்படி இருக்கு, அரசியல் தலைவர்கள் எப்படி இருக்காங்க, சிறந்த தலைவர்களை உருவாக்க வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டார். அதனால நாக்பூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு இறந்த இறப்பதற்கு முன்னதாக ஒரு பள்ளி, அரசியல் பயிற்சி பள்ளியை தொடங்க முயற்சி பண்றார். தொடங்குறார். Training school for entrance to politics, அதாவது அரசியலில் நுழைவதற்கான பயிற்சி பள்ளி, அதற்கான பாடத்திட்டத்தை தயாரிக்கிறார். அந்த ரொம்ப இன்வால்மெண்டோட அதை வந்து செஞ்சு முடிக்கிறார். ஆனால் அது வந்து அவருக்கு பின்னால் வந்து அந்த பள்ளி வந்து செயல்படவில்லை. இப்போ வந்து அப்போ கல்வி என்பது வெறும் படிப்பது மட்டுமல்லாமல் சமூகத்தை முன்னேற்றுவதற்கான ஒரு அடித்தளமாக அதை பயன்படுத்த வேண்டும். அந்த சுய முன்னேற்றத்தை மட்டுமல்லாமல் சமூக முன்னேற்றத்துடன் கூடியதாகவே கல்வி இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பாடுபட்டார். அதாவது சமூக சமத்துவம், பொருளாதார சமத்துவம், அதே கல்வியில் சமத்துவம், இந்த அனைத்து நிலைகளிலும் சமத்துவம், விடுதலை, அனைத்து நிலைகளிலும் விடுதலை, சமத்துவம், சகோதரத்துவம், இந்த அடிப்படையான கோட்பாட்டை மையமாக வைத்துதான் அவருடைய அனைத்து செயல்பாடுகளும் அமைந்தன. அதே அடிப்படையில் தான் கல்வியும் அவருடைய வந்து என்னது, கல்வியில் ஜனநாயகம், கல்வியில் சமத்துவம், அனைவருக்குமான கல்வி என்ற கொள்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். அப்ப நாம வந்து அவருடைய அந்த நினைவு நாள் அவர் எப்படி நினைவு கூர்றோம் அப்படின்னா, அதாவது கல்வி மட்டும் இல்லாமல் அவருடைய கொள்கைகள், அவருடைய கருத்தியல், அவர் எதற்காக இத்தகைய கொள்கைகளை முடிவுகளை மேற்கொண்டார், சமூகத்தினுடைய அடுத்த தலைமுறைக்கு அவர் என்ன அதை எதை கடத்தி கடத்தினார், அதை என்ன செய்ய வேண்டும் என்பது இந்த கல்வியின் வாயிலாக நாம் சிந்தனைகளை பெற்று, அவருடைய எழுத்துக்கள் வாயிலாக அந்த சிந்தனைகளை பெற்று அதை நம் வாழ்க்கையில் செய்து காட்டுவதுதான் அவருக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய அஞ்சலியாக இருக்க முடியும் என்று நினைக்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு அனைவருக்கும் நன்றி கூறிக்கொள்கிறேன். வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா விரும்பவும், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா பகிரவும், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கருத்து பெட்டியில் கருத்துக்களை போடவும். நன்றி, வணக்கம்.